ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கேழ்வரகு மாவு அடை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் மாவு போட்டிருக்கேன், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை அலசி ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். தேவையான சால்ட் போட்டுக்கலாம். இதில் சோம்பு வேணால் கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கலாம். நான் சோம்பு போடல. ஸோ நல்லா பிசைஞ்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. முருங்கைக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதேமாதிரி கேழ்வரகும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பிள்ளைங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். இதில் ரொம்ப சத்து இருக்குது. சுகர்காரங்களாம் சாப்பிட்லாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ நல்லா கலந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தட்டை வராது. ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் போட்டுக்கலாம். தோசைக்கல் நல்லா காயட்டும். தோசைக்கல் நல்லா காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு நல்லா தட்டிக்கலாம். எண்ணெயிலும் கை நனைச்சிட்டு தட்டினிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் தட்டுறதுக்கு. இல்லைன்னா தண்ணியில் கை வச்சுட்டு தட்டுங்க, நல்லா மெலிசாக வரும் தட்டினிங்கன்னா. விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சிவந்துருச்சு, மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அடை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.